நான் உன்னை அப்படியா பார்த்துக்கிட்டேன் ஆலன்? உண்மையாக லவ் பண்ணதுக்கு என் ஒய்ஃப் கிட்டேருந்து வந்த தீபாவளி கிஃப்ட் இந்த legal notice. Harassment, abuse, insult, assault, disgrace, beating, treatment, and she had be completed treated as a bonded labor. நான் யாருன்னே தெரியாதுன்னு சொன்னவங்க, என் பாஸ்ட்டை பற்றி தெரியாதுன்னு சொன்னவங்க, இப்போ அவங்களே 2023 கபாலீஸ்வர் கோயில் எங்களுக்கு மேரேஜ் ஆனதாகவும் ரிஜிஸ்டர் ஆனதாகவும் என்னோட பாஸ்ட் எல்லாம் அவங்க தான் பார்த்துக்கிட்டதாகவும் சொல்கிறாங்க. February 2024 நான் செப்பரேட் ஆகிட்டு தான் சொல்கிறாங்க, ஒன் இயர் பிஃபோராக. அப்போ என்ன 2025ல் என் அவார்ட் ஃபங்க்ஷன், என் இன்டர்வியூஸில், என் இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோலாம் மறந்துட்டாங்க போல். இதனால தான் என் ஒய்ஃபை நான் ரொம்ப ப்ரில்லியன்ட் சொல்லுவேன். ஒருத்தன் எவ்வளோதாங்க அடிப்பீங்க? அடி வாங்கிட்டு இருக்காங்க, அவனை அடிச்சுட்டே இருப்பீங்களா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை? மனசாட்சின்னு இல்லை, மனசுன்னு ஒன்று உங்களுக்குள்ள. நான் என்ன தப்பு பண்ணேன் ஆலன்? லவ் பண்ண போன மேரேஜ் பண்ணேன், அவள் தான் உலகம்னு எல்லாமே இருந்தது தப்பா? என் ஒய்ஃபுக்கு என்கிட்ட இருந்து 50 lakhs permanent அலிமணியும் and then monthly 50,000 plus டிவோர்ஸும் வேணுமா? தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் மீதும் தர்மமே வெல்லும்.
Chinna Marumagal சீரியல்ல நடிச்ச ஸ்வேதா இப்ப தன்னுடைய கணவருக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இத அவங்களுடைய கணவர் ஆதியே இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தெரிவிச்சிருக்காரு. ஸ்வேதா அவங்களுடைய கணவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டதா சில மாதங்களுக்கு முன்னாடி ஆதி சில இன்டர்வியூஸ்ல பேசியிருந்தாரு. அதுல பேசும்பொழுது, என்னுடைய மனைவி அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவங்க இப்ப வரைக்கும் திரும்பி வரல. எனக்கும் ஸ்வேதாவுக்கும் இடையில ஒரு சில சின்ன பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்கு. நான் அவங்க கூட சேர்ந்துதான் வாழணும்னு ஆசைப்படுறேன்னு ஸ்வேதாவுடைய கணவரான ஆதி சில இன்டர்வியூஸ் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஸ்வேதா கூட தான் நான் சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன்னு ஆதி ஒரு வழக்கையும் பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த நிலையில ஸ்வேதா அவருக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த டிவோர்ஸ் நோட்டீஸ்ல என்ன சொல்லிருக்காங்கன்னா, நானும் ஆதியும் இன்ஸ்டாகிராம் மூலியமா தான் அறிமுகமாகிக்கிட்டோம். 2023 ஆகஸ்ட் 4ஆம் தேதி திருமணம் பண்ணிக்கிட்டோம். இந்த திருமணத்துக்கு பிறகு எங்களுடைய லைஃப் ரொம்பவே சுமூகமா போயிட்டு இருந்தது. எப்போ சின்ன மருமகள் நாடகத்துல நடிக்க ஆரம்பிச்சனோ அப்ப இருந்ததா ஆதி என் மேல சந்தேகப்பட்டு அடிக்க ஆரம்பிச்சாரு. அதுல இருந்து ரெண்டு பேருக்குமே அடிக்கடி சண்டை வர ஆரம்பிச்சது. நான் ரொம்பவே பொறுத்து போயிட்டேன். இதுக்கு மேல என்னால ஆதி கூட சேர்ந்து வாழ முடியாது. அதனால எனக்கு டிவோர்ஸ் வேணும்னு ஸ்வேதா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த டிவோர்ஸ் நோட்டீஸ்ல ஆதி தன்னுடைய தனிப்பட்ட பிசினஸ் மூலியமா மாதம் 2 லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால எனக்கு அவரு மாசம் மாசம் 50,000 ரூபாய் செலவுக்கு கொடுத்துடணும். அது இல்லாம தனியா எனக்கு 50 லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம் வேணும்னும் அந்த நோட்டீஸ்ல ஸ்வேதா தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த டைவர்ஸ் நோட்டீஸ்க்கு பதிலளிக்கிற விதமா தான் ஆதி இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.